Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. பாருங்கள், மல்லி செடிக்கு வந்து என்னென்ன மருந்தெல்லாம் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாருங்கள், இதுதான் மருந்துங்க. பாருங்கள், என்னென்ன மருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மொவென்டோ, சிமோடிஸ், வாலின் ஃப்ளெக்ஸு, அப்புறமா வந்து ஆஸ்பெக்ட், இது வந்து பயோ, ஸோ அது வந்து லென்வோ, ஸோ இதெல்லாம் வந்து புங்க எண்ணெய், இதெல்லாம் நம்ம ஏன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குதுங்க. ஸோ எல்லாம் மிக்சிங்கில் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கம்மி எம்எல் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குதுங்க. ஸோ அது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள், ஃபுல்லாகவே கொடுத்துருங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொறுமையாக பார்த்தீங்கன்னா தாங்க புரியும். லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் பார்க்குறீங்க, மறுபடியும் இடையில ஒரு டைம் பார்க்குறீங்க, மறுபடியும் லாஸ்ட்டாக அடிச்சு விட்டு பார்க்குறீங்க. ஸோ எப்படி புரியும்னு எனக்கு தெரியல. என்னால் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு ஐம்பது செகண்டு முப்பது செகண்டுக்குள்ளே என்னால் சொல்ல முடியாதுங்க. ஸோ வந்து பொறுமையாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதில் ஏதாவது டவுட்டாக இருந்தால் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், என்னென்ன மருந்து வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சமத்கருங்க, சமத்கர், அப்புறமா மொவென்டோ, அப்புறமா சிம்மோடிஸு, வாலிம் ஃப்ளெக்ஸு, ஆஸ்பெக்கு, பயோ, புங்க எண்ணெய், லென்வோ, இது எல்லாமே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். சமத்கர் வந்து ஏன் அடிக்கிறோம் அப்படின்னா சமத்கர் வந்து செடி வந்து கொடித்துளுப்பு வந்து வராமல் இருக்கிறதுக்காக அடிக்கிறதுங்க. நாங்கள் வந்து பை மிஸ்டேக் வந்து ஃபஸ்ட் டைம் அடிக்கும் போது இந்த கழனி தாங்க ஃபுல்லாகவே கொடித்துளுப்பு நிறைய வந்துடுச்சு. ஸோ அது வந்து என்ன மருந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அடிக்கணுன்றதெல்லாம் டீட்டெயிலாக ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த அளவில் அடிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறேங்க. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து அடிக்கும் போது நான் ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறேன். இந்த கழனிக்கு வந்து நாங்கள் கொடித்துளுப்பு வந்து நிறைய வந்துடுச்சுங்க. அது என்னென்னா சமத்கர் வந்து அடிக்கல. சமத்கர் அடித்தோம் அப்படின்னா கொடித்துளுப்பு வராமல் இருக்கும். கொடித்துளுப்பு வந்தால் நமக்கு நஷ்டம் தான். அது ஒன்று. அப்புறமா சிம்மோடிஸ், சிம்மோடிஸ் வந்து எதுக்கு அப்படின்னா வால்பென் வந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் சிம்மோடிஸ் வந்து அடிக்கிறோம். அடுத்து வந்து வாலிம் ஃப்ளெக்ஸ் வந்து எதுக்குன்னா வாலிம் ஃப்ளெக்ஸ் வந்து வால்பென்னு, அப்புறமா வந்து ஜிலேபி புழு ரெண்டுமே வராமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் லென்வோ வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லியான மருந்து எது அப்படின்னா அந்த லென்வோ தாங்க. ஒவ்வொன்றும் வந்து ஐநூற்றம்பது ரூபா, ஐநூற்றி ஏழு ரூபா சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐநூற்றி பதினேழு ரூபா. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. ஸோ இது வந்து ஷார்ட்டாக வந்து என்னென்ன மருந்துன்றது மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மருந்து மட்டும் அடித்தா போதுங்க. வால்பேன் மருந்து, அப்புறமா துளிர் மருந்து, சிமோடிஸ் வந்து வால்பேனுக்காக அடிக்கிறது, ஜிலேபி புழுக்கு வந்து ஜிலேபி புழு வந்து வராமல் இருக்கிறதுக்கு வாலின் ஃப்ளெக்ஸு, மவன்டோ, அப்புறமா லென்வோங்க. இது மூணு மருந்து அடிக்க அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூணு கொரோஜான், கொரோஜான்லேயும் அடிக்கலாங்க, மவன்டோ அடிக்கலாம், அப்படி இல்லை வாலின் ஃப்ளெக்ஸ் மட்டும் அடிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எது வசதியாக இருக்குது, எது கிடைக்குதோ அது வந்து இந்த மருந்துங்களை ஏதாவது ஒன்று ரெண்டு அடிங்க. ஸோ மவன்டோ அடிக்கலாம், இல்லை லென்வோ அடிக்கலாம். ரொம்ப காஸ்ட்லியானது, ஸோ பவர்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் வந்து நாங்கள் லென்வோ ஆட் பண்ணியிருக்கோம். லென்வோ வந்து கொஞ்சம் ரேட் அதிகம் தான், ஐநூற்றம்பது ரூபா சம்திங் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக எவ்வளோ எம்எல் வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. ஸோ வந்து நம்ம அதிகமாக மருந்து வந்து தேவைப்படாது. பயோ வந்து அடிக்கலாங்க. பயோ வந்து எதுக்கு அப்படின்னா அந்த பூ வந்து குண்டுமல்லி பூ வந்து பெரு பெருசாக வரத்துக்காக, ஸோ அது இல்லாமல் பூச்சி இல்லாமல் வர்றதுக்காக, பூ நிறைய விடுன்றதுக்காக தான் பயோ அடிக்கிறது. ஸோ வந்து நம்ம மருந்தோட அப்டேட் வந்து என்னென்னா சிம்மோடிஸு, வாலின்ஃப்ளெக்ஸு, மொவென்டோ, அப்புறமா பயோ ஆஸ்பெக்ட்டு, அப்புறமா சிம்மோடிஸு, சமத்கரு. ஸோ இதெல்லாம் புங்க எண்ணெய்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, புங்க எண்ணெய் வந்து கசப்புத்தன்மைன்றதுனால பூச்சி அதிகமாக வராது அப்படின்றதுக்காக தான் புங்க எண்ணெய் ஆட் பண்ணுறோம். என்ன ரீசன்னா, இனிமேல கொஞ்சம் மழை காலம் இல்லையா, மழை காலம் பனிக்காலம் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி டைம்களில் வந்து கொஞ்சம் பூச்சி அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது, புழு அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஜிலேபி புழு வராமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு நாலஞ்சு மருந்து இருக்குதுங்க. ஸோ அது வந்து கரெக்டாக பார்த்தடிங்க. பூச்செடி துளிர் வந்து பாருங்கள், எல்லாமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். பூச்செடி வந்து கட் பண்ணது, உரம் போட்டது, தண்ணி விட்டது, அந்த மருந்து வந்து எந்த அளவுக்கு மருந்து அடிக்கணுன்றது எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கேன். என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்றது எல்லாமே அப்டேட் பண்ணிருக்கிறேன். களைக்கொல்லி மருந்து அடிக்கலாமா அடிக்கூடாதான்றதெல்லாம் பாருங்கள். மேக்ஸிமம் எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், களை அதிகமாக இருக்காது பாருங்கள், நீட்டாக தான் இருக்கும் எப்போவுமே. நான் உங்களுக்கு செடியோட அப்டேட்டுமே நான் கொடுக்குறேங்க. ஸோ வந்து செடி வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு லாஸ்ட்டாக ஒரு ஜனவரிலேருந்து ஜனவரி மே மாதம் வரைக்குமே எங்கள் இப்போ லாஸ்ட் இப்போ மேலேருந்தே டுவெண்ட்டி ஃபைவ் மேலேருந்து செடி வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்றதுமே நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வந்து எந்த ஒரு வீடியோ வந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாகவே எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக தான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஒவ்வொன்றுமே. ஸோ அதனால் எதுவுமே வந்து ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டோ இல்லை ஐம்பது செகண்டோ இல்லை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் கூட என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்றது வந்து நம்ம ஒரு அனுபவப்பட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம சொல்ல வந்த விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும். ஸோ வந்து வெறுமனே வந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து கேட்டு நம்ம செய்கிறது வேணால் ஷார்ட்டாக சொல்லலாம். நான் ஷார்ட்டாக சொல்ல வேணால் ட்ரை பண்ணுறேங்க. ஸோ இது இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, ஸோ லென்த்தியாக இருக்கா வீடியோ அப்படின்றதுமே கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் சரியா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து செடி வளரல அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. மேக்ஸிமம் ஒன் இயர்லேயே நல்லா செடி வளர்ந்துருங்க. அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் கொடுக்குற பராமரிப்பு பொறுத்து தான் இருக்குது. செடிக்கு வந்து நிறையா நல்லா தண்ணி விட்டு உரம் போட்டு மருந்து அடிச்சிங்கனாவே நல்லா வருங்க. இப்போல்லாம் வந்து பூ இருக்கிற காலம் தான். இப்போ மே செப்டம்பரில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே கொஞ்சம் ரேட் பரவாயில்லைங்க, ஆயுத பூஜை கிட்ட போகிறதுனால. ஸோ ரேட் வந்து இன்றைக்கி ரேட் வந்து எவ்வளோன்னா நானூறுரூபான்னு சொல்லியிருக்காங்க. நானூறு நானூற்றம்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆயுத பூஜைக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க போயிருக்கு. ஸோ பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி கம்பேர் பண்ணும்போது ஆயுத பூஜைக்கு ரேட் இல்லை. ஒரு நானூறு, ஐநூறு, ஐநூற்றம்பது, ஆறுநூறு, முந்நூறு அந்த ரேஞ்சில் தான் போயிருக்குது. ஆனால் மல்லி பொறுத்த வரைக்கும் நமக்கு நஷ்டமே ஆகாதுங்க. மேக்ஸிமம் இரநூறுவா இரநூ இரநூறுவா வராதுங்க, இரநூத்தம்பது ரூபா தான் ஃபஸ்ட் ரேட்டே. ஸோ வந்து சீசன் டைம்களில் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து ரேட் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து அது லாட்ரி மாதிரி. ஸோ அதனால் குண்டுமல்லி பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் தான். ஸோ நம்ம கையில் தான் இருக்குது பொறுப்பு பண்ணுறது, பராமரிக்கிறது எல்லாமே.
இப்போ பாருங்கள், நான் நெக்ஸ்ட் அப்டேட் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த சமத்கர் வந்து வாங்கி அடிக்க அடிக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா சமத்கர் வந்து கொடி துளுப்பு வராமல் இருக்கிறதுக்காக தாங்க அது. நாங்கள் வந்து அதை அடிக்காமல் விட்டதுனால தாங்க அந்த டைம் கொஞ்சம் தொடி கொடி துளுப்பு வந்துருச்சு. ஸோ அதனால் ஒவ்வொன்றும் மருந்து வந்து மேக்ஸிமம் அப்டேட் பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்போவுமே அடிக்கிற மருந்து வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு மருந்து தாங்க. இந்த மவென்டோ, அப்புறமா வாலின்ஃப்ளெக்ஸு, சிமோடிஸு, அப்புறமா துளிர் மருந்து, பயோ வந்து மொ மொக்கு வந்து பெருசாகிறதுக்காக பயோ அடிப்பாங்க. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து களைக்கொல்லி மருந்து அடித்தது, துளிர் மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது எல்லாமே. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும்.
உரம் போடுறது, கட் பண்ணுறது எல்லாமே வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ வந்து என்ன டவுட்டாக இருந்தாலுமே போய் பாருங்கள். ஸோ அதையும் மீறி உங்களுக்கு வந்து டவுட் ஏதாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வீடியோவாக கூட போடுறேன். ஸோ வந்து மல்லியோட டவுட்ஸ் வந்து எதாக இருந்தாலுமே சொல்லுங்கள். அண்டு என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. So Susmitha lifestyle channel வந்து நிறைய இருக்குது. So Susmitha lifestyle Jammu நாங்கள் ஃப்ரோட் இருக்கோம். ஸோ அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து இது மல்லி பாருங்கள், இது வந்து துளிர் வந்திருக்கு. இதோட அடுத்த கட்டம், அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எப்படி இருக்குது, எவ்வளோ வந்து துளிர் விட்டுருக்கு அப்படின்றதெல்லாம் நான் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ அடுத்தடுத்து வீடியோஸ் வரும். ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்றதுனால தான் கொஞ்சம் வீடியோ வந்து டிலே ஆகிடுச்சு. ஸோ அடுத்தடுத்த வீடியோ வரும். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். அடுத்து வந்து நான் கீழ்கழனி வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணது, உரம் போட்டது இதெல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த டைம் வந்து உரமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்துருக்கு. செடி ரொம்ப வீக்காக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதனால வீக்காக இருக்கிற செடிக்கு வந்து என்ன உரம் போட்டால் நல்லா வரும் அப்படின்றது வந்து நான் வீடியோ வரும். So thank you.